அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் புரியுங்கிறது ரொம்ப ரொம்ப சரியாகவே இருக்கு மேடம். சரியான சமயத்தில் சூப்பர் டைலாக் பேசி என் உயிரை காப்பாத்தின உங்கள் பூவையும் பொட்டையும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நானும் காப்பாற்றுவேன் மேடம். இது உங்கள் வீட்டுக்காரர் மேலே சத்தியம். ஆஹா, என்னது நம்ம மேல சத்தியம் பண்ணிட்டான்? ஒருவேளை காப்பாத்தலனா?
A few moments later.
ஆஹா, வேலைக்கும் சேராம சம்பளமும் ஃபிக்ஸ் பண்ணாம அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு போயிட்டானே ஐயா. ம், சரி, கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சு கழிப்பான். மண்டையனை பிடிக்கிறத பற்றி அசிஸ்டண்ட்டுக்கிட்ட டீட்டெயிலாக சொல்லியாச்சு. மாறு வேஷம் என்ன போடுறதுங்கிறதும் முடிவு பண்ணியாச்சு. நாளைக்கு நாம் சொன்ன மாறு வேஷத்தில் கரெக்டாக நம்ம அசிஸ்டண்ட் வந்துடுவான். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த மண்டையனை தேடி கண்டுபிடிச்சிட வேண்டியது தான்.
The next day.
ஆஹா, சொன்ன மாதிரியே சொன்ன டயத்துக்கு நம்ம அசிஸ்டண்ட் வந்துட்டான். சூப்பராக வேஷமும் போட்டிருக்கான். பாப்பா, அந்த மண்டையனை பிடிக்கிறதுக்காக நாம் ரெண்டு பேரும் சாமியார் வேஷம் போட்டிருக்கோம். என்னது, உன்னோட எதிரியா? அப்பன்னா உன்னோட பர்சனல் பகைக்கு என்ன யூஸ் பண்ணிக்கிறியா? என்னது பர்சனல் பகையா? ஏப்பா, மண்டையன் ஒரு கடத்தல்காரன். அவனை பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சு ரிவார்டு வாங்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் ஓகே, நாம டிஃபன் சாப்பிட்டுட்டு டியூட்டி ஆரம்பிக்கலாமா? ஏயா, டிஃபன் சாப்பிட்றதுக்கா மாறு வேஷம் போட்டுட்டு வந்திருக்கோம்? ஆ, வீட்டில் தோசை சுட்டாங்க. ஆனால் அது கரெக்டாக எட்டாவது பிள்ளை வரைக்கும் தான் வந்துச்சு. ஒன்பதாவதா எனக்கு ஒன்றுமே கிடைக்கல. அதான். வல்லு வதக்குன்னு பெத்தா எங்கேருந்து கிடைக்கும்? கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்லாம்.
A few moments later.
நாம் ரெண்டு பேரும் இந்த சாமியார் வேஷம் போட்டிருக்கிறது எவ்வளோ பொருத்தமாக இருக்கு பாரு. நாம் சாமியார்னு நம்மளாலேயே கண்டுபிடிக்க முடியாது. ஆமாம். உன்னையவே உன்னால் கண்டுபிடிக்க முடியலனா நீ எப்படி அந்த மண்டையனை கண்டுபிடிப்ப? ஆஹா, வாயை திறந்து ஒன்றும் பேச விட மாட்டேங்கிறாயா. ஆமாம், எதுக்காக இந்த சாமியார் வேஷம்? ஏயா, நேற்று தானையா எல்லாமே டீட்டெயிலாக சொன்னேன். ஆ? அந்த மண்டையன் என் மேலே பயங்கர காண்டில் இருக்கான், புரியுதா? அவனுக்கும் அவன் ஆளுங்களுக்கும் என்ன நல்லா தெரியும். அதுக்காகத்தான் இந்த மாறு வேஷம். உனக்கு வேற வேஷமே கிடைக்கலையா? நிறைய இருக்கியா, அதெல்லாம் அடுத்தடுத்து போடுவோம். அப்பன்னா இந்த சாமியார் வேஷத்துல நீ மண்டையனை பிடிக்க போறதில்ல. ஏயா வாயை கிண்டி கிண்டி வம்புக்கு இழுக்கிற?
மாறு வேஷம் போட்டு கடத்தலும் கொள்ளையடிக்கவும் தான் செய்வாங்க. நீ என்னடனா உயிருக்கு பயந்துக்கிட்டு மாறு வேஷம் போட்டிருக்க. ஏயா, உயிர் தானேயா முக்கியம்? அப்பன்னா நீ லட்சியவாதியே கிடையாது. ஆஹா, நம்மளையே மடக்கிறான் ஐயா.
A few moments later.
சாமி. என்னது சாமியா? ஏயா, அப்படி யாரும் இங்கே இல்லையேயா. சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டே யாரை கூப்பிட்டியான்னு எங்கிட்டயே கேட்குறியா? உன்னைத்தான் கூப்பிட்டேன்.
ஞாபகம் இல்லைப்பா, மறந்துட்டேன். ஆமா, எதுக்காக கூப்பிட்ட?
வேஷம் போட்டா சாமியார் ஆயிட முடியுமா?
ஆஹா, வாக்குவாதம் பண்றதுக்குன்னே வந்திருக்கான் ஐயா. ஏயா, இப்ப அது முக்கியமாயா?
நாம ரெண்டு பேரும் போலி சாமியார்.
என்னது, போலி சாமியாரா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.